ஹாய்ங்க, இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு மல்லிகைப்பூ தோட்டம் தாங்க போட்டிருக்கோம். இதில் வந்து ஜாதி மல்லி, முல்லைப்பூ, அப்புறம் காக்கட்டான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கலந்து வச்சுருக்கோங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உரம் போட ஆரம்பிச்சிருக்கோம் அப்பப்போ. ஏன்னா ரெகுலராக பார்க்கும்போது அவ்வளோ மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து டிஏபி இதுக்கு முன்னாடி ஒரு டைம் தண்ணியில் கரைச்சி விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஆட்டு எருவு, அதாவது ஆட்டோடதும் எருமையோட எருவும் ரெண்டும் கலந்ததுங்க. கலந்ததை வந்து காட்டுக்கு இறைச்சது போக கொஞ்சோண்டு செடிக்காக எடுத்து வச்சோம். கொஞ்சம் கொஞ்சம் செடியை சுற்றி போட்டோம்னா செடி வளர்ச்சிக்கு வந்து நல்லா இருக்கும். செடியும் பூவும் நல்லா வைக்கும், கலரும் நல்லா வரும். செடி பார்த்திங்கன்னா இந்த வெளுப்புத்தன்மை இல்லாமல் நல்லா க்ரீன் கலரில் இலை வரும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உரம் போடுறதுக்கு முன்னாடி அந்த செடியை சுற்றி இருக்க மற்ற இதர புல் பூண்டு எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த சத்தெல்லாம் வந்து அந்த செடிகள் வந்து உறிஞ்சிக்கும். களை செடிகளெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடியை சுற்றியும் வந்து போட ஆரம்பிச்சாச்சுங்க எருவை. எருவு வந்து நல்லாவே கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருந்தது. இது பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து போட்டிருந்தோம், குட்டி செடியாக வச்சுருந்தோம். வச்சப்பயே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருந்துச்சு. எருவு போட்டதுக்கப்புறம் இப்போ அரும்புமே நல்லா கட்டியிருக்கு. உங்களுக்கு இது போட்டதுக்கப்புறம் ஆஃப்டர் வீடியோ எப்படி இருக்குன்னு நான் ஒரு டைம் உங்களுக்கு போடுறேன். நீங்களும் பார்த்திங்கன்னா வீட்டில் மல்லிகைப்பூ செடியெல்லாம் இருக்கும்போது அப்பப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உரங்கள் கொடுத்தாலே போதும். அவங்களுக்கு வந்து அதிகமாக நம்ம உரங்கள் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. செடியும் நல்லா வளர்ச்சியாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.